வணக்கம்ங்க. Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 ஏக்கருங்க. பாருதானுங்க, நல்லா பூராமே நாட்டு மரம்ங்க. பூராமே பாலை வர ஸ்டேஜ், பாலை வந்தாச்சுங்க. சமசதுரமான பூமிங்க. ஒரு கிணறுங்க. வாஸ்துப்படி சலமூலையில் இருக்குதுங்க. போரும் அதே போல் வாஸ்துப்படி சலமூலையில் இருக்குதுங்க. இதில் ஒரு சின்ன வீடும் இருக்குதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. பாருங்கள், எல்லாமே பாலை வந்துருச்சுங்க. வீட்டை காட்டுறேன் பாருங்க. இதுதான் வீடுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, பல்லடம் உடுமலை மெயின் ரோட்டில் குடிமங்கலம் 4 ரோடு ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டருங்க இந்த தோப்புக்கு. நல்ல வாஸ்துக்கு ஏற்ற மாதிரிங்க. வடசருவு கிழசருவில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே டைமண்ட் பென்சிங்க. அதுபோல் இது வந்து கார்னர் சைட்டு மாதிரிங்க. ரெண்டு பக்கம் ரோடுங்க. ரோட்டை காட்டுறேன் பாருங்க. சுற்றிலுமே நல்ல ஒரு குடியிருப்புங்க. அதே போல் இது பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால், மெயின் வாய்க்கால் ரொம்ப அதிகம். பக்கத்தில் அதிக தூரம் இல்லைங்க, பக்கம் ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. அதனால் இது வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. 60 லட்ச ரூபாய்ங்கிறது ஃபிக்ஸ்டு இல்லைங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. ரோடு பாருங்கள், சுற்றிலுமே தோப்புங்க. அதே போல் வர அந்த பக்கம் கார்னர் சைட்டுங்க. இந்த ரோடு வந்து அப்படியே மேற்க போகுதுங்க. சமசதுரமாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.